இன்று புனித வெள்ளி எல்லப்பட்டி தேவாலயத்தில் சிலுவை பாதையும் சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. மூணார் எல்லப்பட்டியில் சிலுவை பாதை நடைபெற்றது. விஜயபுரம் மறை மாவட்டத்தின் கீழ் செயல் புரியும் மூணார் மவுண்ட் கார்மல் பேராலயத்தின் கிளை பங்குகளான எல்லப்பட்டி புனித குழந்தை தெரசம்மாள் தேவாலயத்தின் கிளை பங்குகளில் உட்படும் செண்டுவாரை, சிட்டுவாரை, குண்டலை, அருவிக்காடு, டாப்டேஷன், பழத்தோட்டம் உள்ளிட்ட அனைத்து தேவாலய கிறிஸ்துவ விசுவாசிகள் ஒன்றிணைந்து எல்லப்பட்டி புனித குழந்தை தெரசால் தேவாலயத்தில் இருந்து காலை 9:30 மணி அளவில் சிலுவை பாதை நடைபெற்றது. புனித வெள்ளியை முன்னிட்டு மூணாரில் உள்ள எல்லப்பட்டி புனித தெரேசா தேவாலயத்தில் இன்று சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்ததை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் தவக்காலம் கடைபிடிக்கின்றனர். லெந்து நாட்களில் கடைசி வெள்ளிக்கிழமையை இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து அவர் மரித்த நாளாக கிறிஸ்தவர்கள் அனுசரித்து வருகின்றனர். எல்லப்பட்டி உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றன. சிலுவை பாதை பவனியும் நடைபெற்றது. உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் இயேசு மரித்த நாளை புனித வெள்ளி தினமாக அனுஷ்டிக்கிறார்கள். அவர் இறந்து மூன்றாவது நாள் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இதனைதான் ஈஸ்டர் பண்டிகையாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த விழாவுக்கு தயாராகும் முன்பு அவர்கள் 40 நாட்கள் நோன்பிருந்து பிரார்த்தனை செய்வார்கள். இந்த நாட்களில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இயேசுவின் இறப்பை சித்தரிக்கும் சிலுவைப்பாடு நிகழ்ச்சி ஆலயங்களில் நடைபெறும். அவர் உயிர்த்த வெள்ளிக்கிழமையே புனித வெள்ளி என்று அழைக்கப்படுகிறது. இன்று உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியை அனுஷ்டிக்கிறார்கள். இந்த நாளில் கிளை பங்குகளில் உள்ள இறை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பு பிரார்த்தனை, நற்கருணை வழிபாடு ஆகியவையில் கலந்து கொண்டனர். ஜெருசலேமில் இருந்து இயேசுவை கொல்கத்தா மலைக்கு அழைத்து சென்று அங்கு சிலுவையில் அவரை அறைந்து கொல்லுவதை நினைவூட்டும் வகையில் இந்த வழிபாடு நடக்கும். எல்லப்பட்டி தேவாலயத்தில் காலை 9:30 மணிக்கு சிலுவை பாதை துவங்கப்பட்டது. கத்தோலிக் திருச்சபையின் படி 16 நிலைகளாக சிலுவை பாதை நிகழ்வு நடத்தப்படுகிறது. இதில் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு பகுதியிலுள்ள இறைமக்கள், இளைஞர்கள், முதிர்ந்தவர்கள் என சிலுவை பாதை நிகழ்வு நடத்தப்பட்டது. இதில் சர்ச் முதல் 1 வரை கஞ்சி தயார் செய்பவர்கள், 1 முதல் 2 வரை அருவிக்காடு, புதுக்கடி, சாண்டோஸ், 2 முதல் 3 வரை குண்டலை, அன்னை வேளாங்கண்ணி ஜெயின் சர்ச் தீர்த்தமலை, 3 முதல் 4 வரை செண்டுவாரை சூப்பர் லோயர் டாப், 4 முதல் 5 வரை செண்டுவாரை வட்டவடா PR, 5 முதல் 6 வரை சிட்டுவாரை ND OC south, 6 முதல் 7 வரை மறைக்கல்வி மாணவர்கள், 7 முதல் 8 வரை பழத்தோட்டம் கோவிலூர் டாப்டேஷன், 8 முதல் 10 வரை வின்சென்ட் டி பால் மரியாவின் சேவை தாய்மார்கள், 10 முதல் 11 வரை மறைக்கல்வி ஆசிரியர்கள், 11 முதல் 12 வரை KCYM, 12 முதல் 13 வரை எல்லப்பட்டி CDKK, 13 முதல் 14 வரை எல்லப்பட்டி தோமையார் பீட்டர், 16 முதல் இறுதி பிரார்த்தனை நோயாளிகள் என நடத்தப்பட்டு சிலுவை மழையின் மேல் ஊன்றப்பட்டது. பின்னர் அன்பின் விருந்தும் வழங்கப்பட்டது. மதியம் 3 மணி அளவில் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. திருப்பலி மற்றும் சிலுவை பாதையை பங்கு தந்தை அலெக்சாண்டர் மற்றும் துணை பங்கு தந்தை டின்டோ பவுலோஸ் சிறப்பாக நடத்தினர். இதில் திரளான ஆண்களும் பெண்களும் KCYM இளைஞர்கள், மறைக்கல்வி ஆசிரியர்கள், மறைக்கல்வி குழந்தைகள், எஸ்டேட் பகுதி மக்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ விசுவாசிகள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.